போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono247 YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ டெஸ்ட் அடித்து பார்க்குறது அதை விட ரொம்ப முக்கியம். போட்டித் தேர்வில் எந்த அளவுக்கு நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸாமில் அதிகமான மார்க் எடுக்க முடியும். நம்ம கொடுக்குற எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாக உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பில் 2ஆம் பருவத்தில் 4வது டெஸ்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். கீழே ஸ்டார்ட் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக் வைஸாக கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம கொடுப்போம். அது டாபிக் வைஸாகவும் நம்ம கொடுக்க போகிறோம். தொடக்கத்தில் நம்ம தமிழில் ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணிதம், பொது அறிவு எல்லா டாப்பிக்லையும் நம்ம டெஸ்ட் நம்ம கொடுத்துட்டே வருவோம். நம்மளோட யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு புக் வைஸாக போயிடும். இதில் 6th second time தான் பார்க்க போகிறோம். இப்போ அதில் பயிற்சி டெஸ்ட்டு 4வது டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்கள் ஃபோனில் இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி எல்லா டெஸ்ட்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணிடுவோம் டெஸ்ட்டை. ஓகே, முதல் கேள்வி, நரசிம்மவர்மன் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? ஓகேங்களா? மாமல்லபுரம் அந்த பாடத்துல இருந்து கேள்வி வந்திருக்கு. நரசிம்மவர்மன் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். நரசிம்மவர்மனோட தந்தை தான் நமக்கு வந்து மகேந்திரவர்மன். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். சிற்பக்கலையின் 4 வகைகளும் காணப்படும் ஒரே இடம். ஓகேங்களா? எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம். ஓகேங்களா? இப்போ அது மகாபலிபுரம்னு சொல்லுவாங்க, சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். கண்ணுறங்கு பிரித்து கேட்டிருக்கிறாங்க. கண் ப்ளஸ் உறங்கு. ஓகேங்களா? கண் ப்ளஸ் உறங்கு, பி தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி போயிடும். இந்தியாவில் நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? ரா அரங்கநாதன். இந்திய நூலக விதிகளின் தந்தைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரா அரங்கநாதன். ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். அரங்கராஜன் போட்டு நல்ல வேலை. ஓகேங்களா? அரங்கநாதன் அதான் சரியான ஆன்சர். ஸோ ஆப்ஷனை நல்லா படித்து பாருங்கள், அரங்கநாதன் அரங்கராஜனானு. ஸோ ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர் வரும்.
அடுத்த கேள்வி போயிடும். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரிகள் எந்த நூலில் உள்ளது? ஓகேங்களா? ஸோ எந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் தான் இது வரும். ஓகேங்களா? பால்னா ஆட்டுப்பால். ஓகேங்களா? கூழோடு பெயரும். ஓகேங்களா? ஆட்டுப்பாலை கொடுத்து, கூழோடுனா கூழ் கிடையாதுங்க, அது கூழ வாணிகம், அது தானியங்களை கொடுப்பாங்க. பாலை கொடுத்து தானியங்கள் பண்டமாற்று முறையில் மாற்றிக்கிடுவாங்க. அது சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்குறாங்க, குறுந்தொகை தான் வரும். அதே மாதிரி தங்கத்தை கொடுத்து மிளகா வாங்கிட்டு போனது பார்த்தீங்கன்னா அகநானூலில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பச்சை பசில் என்ற வயலுக்கான இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தைக்கான துன்பம் தரும். இது book back question. So answer வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். உழவர் டேஸ் திங்களில் விதைப்பர், டேஸ் திங்களில் அறுவடை செய்து பயனடைவர். எந்த திங்களில் நம்ம விதை விதைப்போம் பார்த்தீங்கன்னா ஆடியில் தான் விதை விதைப்போம். ஓகேங்களா? ஆடிப்பட்டம் தேடி விதை ஒரு பழமொழியே இருக்குது. ஆடியில் விதைச்சு தையில தான் அறுவடை பண்ணுவோம். தையில் பண்ணுற அறுவடை திருநாளை தான் நம்ம பொங்கல் திருநாளாக கொண்டாடிக்கிட்டு வரோம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். முடியரசன் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. டக்குனு முடியரசன் நூல்கள்னு பூங்குடி அடிச்சிடாதீங்க. பூங்குடி அவர் எழுதின நூல்கள் தான். இதில் பொருந்தாதது எது கேட்டிருக்காங்க. ஸோ பூங்குடி முடியரசன் நூல் தான். வீரகாவியம் முடியரசன் நூல் தான். பாவிய கொத்து இது வராது. ஓகே, புதியதொரு விதி சிவம் முடியரசன் நூல் தான். பாவிய கொத்து யாரோட நூல் வந்து பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனாரோட நூல். ஓகேங்களா? காவிய பாவை தான் முடியரசனோட நூல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் தவறாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சி தான் தவறாக இருக்குது. Answer C. அடுத்த கேள்வி போயிடும். கையமர்த்தி. ஓகேங்களா? உயிரும் உயிரும் புணர்ந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன வரும் வந்து பார்த்தீங்கன்னா யகரம் வரும். கையமர்த்தி. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மாமல்லன் என்று போற்றப்படும் பல்லவ மன்னன் யார்? யாரு வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன் தான் சரியான ஆன்சர். ஸோ பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, பெருமை வானம் சேர்த்துல கேட்டிருக்காங்க. பெருவானம் அதான் சரியான ஆன்சராக வரும். டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, அடிக்கும் மலை. அடிக்கும் மலை. ஓகேங்களா? நடுவில் மகரம் வந்து கெட்டுரும். அப்போ பி தான் சரியான ஆன்சராக வரும். ஓகேங்களா?
அடுத்த கேள்வி போயிடும். மானம் இல்லா, மானமில்லா, மானமில்லா மனிதர்களிடம் சேரக்கூடாதுன்னு பட்டுக்கோட்டை பாடியிருப்பார். அதில் வந்து பிரித்து எழுத கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். அர்ஜுனன் தபசு என்று வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அர்ஜுனன் தபசு வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா பக்ரீதன் தவம். ஓகேங்களா? ஒரே சிலையில் ஒரே கல்லில் 150 சிலைகள் இருக்கும். அதில் அர்ஜுனன் தபசு, அர்ஜுனோட சிலையும் அதில் ஒன்றா இருக்கும். அவர் தவம் செய்கிற மாதிரி அந்த சிலை இருக்கும். அதுக்கு இன்னொரு பேர் தான் பக்ரீதன் தவம்ன்றது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பாடுபட்ட தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர் யார்? ஓகேங்களா? ஔவையார் வருவார். ஒரு கதை வரும். 3 பசங்களுக்கு அவர் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணம் கொடுத்துட்டு போவார். அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போவார். அந்த கதையிலேருந்து வர்றது. அதில் நுழையும்ன்ற ஒரு பாக்ஸுக்குள்ளே இந்த தகவல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுது. பசி ப்ளஸ் இன்றி, பசி. டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். நாவின் இரு பக்கங்கள் தடித்து, ஓகேங்களா, மேற்பல்லின் அடியை தொடுவதால் தோன்றுவது எது? தடித்துன்னு வந்துட்டாலே லகரங்கள் தான் வரும். ஓகேங்களா? ஒன்று இதுவாக இருக்கும், இல்லைன்னா இதுவாக இருக்கும், இல்லைன்னா இதுவாக இருக்கும். மூணில் தடித்துன்னு வந்துட்டாலே. ஓகேங்களா? பல்லை தொடுவதால் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் வரும். ஓகேங்களா? இந்த லகரம் தான் வரும். ஸோ சி தான் சரியான ஆன்சர். நாவின் நுனி மேலெண்ணத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால். ஓகேங்களா? தொட்டு வருவதால் இதான் கின்ஸு. ஓகேங்களா? மேலெண்ணத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால். ஓகேங்களா? அப்போ என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரகரம் வரும். அடிப்பல்லை தொடுவதால் வந்து பார்த்தீங்கன்னா லகரம் வரும். ஓகேங்களா? தொட்டு வருவதால், முதல் பகுதியை தொட்டு வருவதால் இந்த ரகரம் வரும். ஓகேங்களா? இந்த ரகரம் வந்து பார்த்தீங்கன்னா வருடுவதால் வரும். உதாரணத்துக்கு நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம பறவை எடுத்துக்கிறோம். இதை உச்சரிக்கும் போது பறவை நம்ம உச்சரிப்போம். பட் ரெண்டாவது பறவை அந்த மாதிரி உச்சரிக்கக்கூடாது. ரெண்டாவது பறவை எப்படி உச்சரிக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா பறவை, அந்த ரா வந்து பார்த்தீங்கன்னா வருடணும். ஓகேங்களா? முதல் பறவை சாதாரணமாக பறவைன்னு சொல்லுவோம். ரெண்டாவது பறவை அந்த ரா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைப்ரேட் ஆகும். ஓகேங்களா? உச்சரிப்பில் அந்த மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் உச்சரித்து பார்த்தாலே அது தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். அறிவுடைமை. ஓகேங்களா? அறிவு ப்ளஸ் உடைமை, அறிவுடைமை, நடுவில் ஊ வரும்.
அறிவுடைமை. சார் தப்பாச்சிட்டேன், பி தான் சரியான ஆன்சர். அறிவுடைமை. ஓகேங்களா? சரியான ஆன்சர் பி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். காணும் பொங்கல் எப்போது கொண்டாடப்படுகிறது? காணும் பொங்கல்னா என்ன பொங்கல் அப்படின்னா தங்களுடைய உறவினர்களை போய் பார்த்துட்டு நலம் விசாரிப்பது தான் காணும் பொங்கல். ஓகேங்களா? அவங்களோட தங்களோட நேரத்தை செலவழிக்கிறது. ஓகேங்களா? காணும் பொங்கல் எப்போ கொண்டாடுவாங்கன்னா தை மூன்றாம் நாள் கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? தை முதல் நாள் என்னது? நம்ம பொங்கல் திருநாள் அல்லது அறுவடை திருநாள். தை இரண்டாம் நாள் மாட்டு பொங்கல். தை இரண்டாம் நாள் இன்னொரு தினம் கொண்டாடுவோம், திருவள்ளுவர் தினம் கொண்டாடுவோம். ஓகேங்களா? தை மூன்றாம் நாள் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் கொண்டாடுவோம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுது. பிரித்தெழுது கேட்டிருக்காங்க. நான்நிலம்னா நான்கு நிலம். ஓகேங்களா? இல்லை எந்த ஒரு இதுவும் கிடையாது. நாவின் நுனி மேல்வாயனத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் டேஸ் பிறக்கிறது. ஓகேங்களா? அன்னத்தின் நடுப்பகுதி. ஓகேங்களா? நடுப்பகுதினா எது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நகரம் வரும். முன்பகுதினா நகரம் வந்திருக்கும். ஓகேங்களா? பல்லின் அடிப்பகுதினா இந்த நகரம் வந்திருக்கும், மூணாவது வரக்கூடிய நகரம். இது நடுப்பகுதி. ஓகேங்களா? ஸோ நம்ம நீங்கள் நான் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நடுப்பகுதின்றது அன்னத்தோட நடுப்பகுதி 3 சொல்லி நா வரும். அதே கொஞ்சம் முன்பகுதி வந்து 2 சொல்லி நா வரும். நேராக பல்லுக்கு கீழே வந்துடுச்சுன்னா நகரம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கனால ஈஸியாக இருக்கும். ஒரு படமே கொடுத்துருப்பாங்க சிக்ஸ்த்தில். இப்போ நாவின் நடுப்பகுதியை தொட்டனால் 3 சுழி நகரம், பாம்பே தான் இதுக்கான சரியான ஆன்சர். மின்னணு பிரித்தெழுத கேட்டிருக்காங்க. மின் ப்ளஸ் அணு, பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். நாவின் நுனி மேல்வாயனத்தின் முன்பகுதி இப்போ தான் சொன்னேன். ஓகேங்களா? இது நடுப்பகுதி. ஓகேங்களா? இது முன்பகுதி, இது பல்லோட அடிப்பகுதிக்கு போயிடும். ஓகேங்களா? இப்போ முன்பகுதி கேட்டிருக்காங்க, அப்போ இந்த நகரம் தான் வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். காமராஜர் பிறந்த நாளாக தேசிய கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். காமராஜர் பிறந்த நாள் எப்போ? ஜூலை 15. ஓகேங்களா? ஒரு டேபிள் கொடுத்துருப்பாங்க. கல்வி வளர்ச்சி நாள், ஆசிரியர் தினம், மாணவர்கள் தினம், இளைஞர்கள் தினம் அப்படின்னு ஒரு கொடுத்துருப்பாங்க. அதில் தேதி கொடுத்துருக்க மாட்டாங்க, எந்த தலைவருக்கு எந்த தினம் கொண்டாடுறோம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? காமராஜர் பிறந்தது ஜூலை 15. ஓகே, கல்வி வளர்ச்சி நாளை கொண்டாடிட்டு வரோம். அதே மாதிரி இளைஞர்கள் தினம் சுவாமி விவேகானந்தரோட பிறந்தநாள் ஜனவரி 12 கொண்டாடிட்டு வரோம். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாம்பே தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பேர். நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் கடைசி நகரமும் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ சொன்னாதான் பல்லின் அடிப்பகுதியை தொட்டால் இந்த நகரம் வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியான ஆன்சர். 3 நகரமும் நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? அன்னத்தின் நடுப்பகுதியை தொட்டால் 3 சுழி நகரம், அன்னத்தின் முன்பகுதியை தொட்டால் 2 சுழி நகரம், பல்லின் அடிப்பகுதியை தொட்டால் நகரம். ஓகேங்களா? மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல் எந்த நிலத்திற்கு உரிய தொழில்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நெய்தலுக்கு தான் இது வரும், மீன் பிடித்தல். ஓகேங்களா? நெய்தல் எந்த நிலத்துக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா கடலும் கடல் சார்ந்த நிலமும் வரும். கடலில் தான் நமக்கு வந்து மீன் பிடிப்பாங்க, உப்பு விளைவிப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் சி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். நெய்தல் திணைக்குரிய பூ தாளம்பூ. ஓகேங்களா? அதையும் அதிகமாக எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் ஓகேங்களா யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் தான். பாராட்டினாங்கன்னா யார் பாராட்டினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணா தான் பாராட்டியிருப்பார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1957 பாராட்டியிருப்பார் முடியரசனை. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டு பெற்றவர். பாராட்டியர் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணா தான் வருவார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். நவரத்தினங்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? நவரத்தினங்கள் சொல்லும்போது வைரம், பவளம், முத்து, வைடூரியம் ஒரு பெரிய லிஸ்ட்டு 9 ரத்தினங்கள் கொடுத்துருப்பாங்க நவரத்தினங்கள். அதில் வைரம், பவளம் வரும், முத்து மாணிக்கம் வரும், முத்து மரகதம் வரும், தங்கம் வெள்ளி அதில் வரவே வராது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பொருந்தாதது எது? மஞ்சு விரட்டு. ஓகேங்களா? மஞ்சு விரட்டு இதோட பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. மாட்டு ஓட்டப்பந்தயம், இது தவறு. ஓகேங்களா? அதாவது ஓட்டப்பந்தயம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு சில இடங்களில் நடக்கும். பட் மஞ்சு விரட்டுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓகேங்களா? மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சு விரட்டுன்ற ஒரு பொருளை தரக்கூடிய வார்த்தைகள் தான். ஓகேங்களா? ஒவ்வொரு இடங்களையும் அது ஒரு பேர் மாறுபடும். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுதழுவுதல், ஏறுதழுவுதல் இலக்கியங்களை ஜல்லிக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏறுதழுவுதல் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி. இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தலைவர்களை உருவாக்குவர் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? தலைவர்களை உருவாக்குவர் யாருன்னு கேட்டிங்கன்னா காமராஜர் தான். ஓகேங்களா? 1964 வந்து பார்த்தீங்கன்னா நேரு இயற்கையை எழுதிடுவார். அவருக்கு பின்னாடி யார் பிரதமர்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறதுல காமராஜர் ரொம்ப முக்கியமாக பங்கு வகித்திருப்பார். யார் வந்து பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி தான் அடுத்த பிரதமராக வந்திருப்பார். லால் பகதூர் சாஸ்திரி இறந்துருவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளரை வந்து அறிவிப்பாங்க. அவரை தலைவராக்குனதுல பெரும்பங்கு காமராஜருக்கு தான் இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர்.
அடுத்த கேள்வி போயிடும். நாவின் நுனி மேலனத்தின் மையப்பகுதியை உரசுவதால் தோன்றுவது. அழகாக உரசுவதால். ஓகேங்களா? முன்பகுதியை தொடுவதால் வந்து பார்த்தீங்கன்னா ரகரம் வரும், உரசுவதால் வந்து பார்த்தீங்கன்னா ரகரம் வரும். ஓகேங்களா? ஏற்கனவே சொன்னதான். ஓகேங்களா? பறவை, பறவை. ஓகேங்களா? முன்பகுதியை தொடும். இந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா உரசும். பழைய சமச்சீர் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வருடும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உரசும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உரசும் அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் வந்து பெரியரா பேச்சு வழக்கில் சொல்லுவோம், அதராவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். இது பறவை, இது சாதாரண பறவை. பறவைன்னு என்ன? கடல், பறக்கிற பறவை இல்லை. இந்த ரா வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்துடும். இதுதான் பறக்கும் பறவை. ஓகேங்களா? பறவை அதை சொல்லும் போதே அந்த மாதிரி தான் சொல்லணும், பறவைன்னு சொல்லக்கூடாது, பறவை. ஓகேங்களா? ரெண்டாவது இருக்கிறது தான் பறக்கும் பறவை. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவார். புக் பேக் கொஸ்டின். ஓகேங்களா? ஆன்சர் பாம்பே தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குவார். ஓகேங்களா? பொருள் வாங்குபவர்கள். ஓகேங்களா? அது பொருளாக இருந்தாலும் சரி, அது சேவையாக இருந்தாலும் சரி, அவங்களோட பேர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? பெருவாய் முள்ளியார். வாங்க, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஆராயும் அறிவு உடையவர்கள் டே சொற்களை பேச மாட்டார்கள். ஓகேங்களா? புக் பேக் கொஸ்டின். பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். அடுத்த கேள்வி, சிற்பக்கலையின் உச்சம் எது? ஓகேங்களா? மாமல்லபுரம் அந்த பாடப்பகுதியிலேருந்து வந்திருக்கு. எது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தபசு. இதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரே சிலையில் ஒரே கல்லில் 150 சிலைகள் இருக்கும். ஓகேங்களா? அதில் அர்ஜுனன் தபசு வந்து பார்த்தீங்கன்னா தவம் செய்கிற மாதிரி ஒரு சிலை இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பக்கலையின் உச்சம் அப்படின்னு ஸ்கூல் புத்தகத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடுவோம். கொன்றை வேந்தன் நூலின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா? ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஔவையார் தான். கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி, ஆத்திச்சூடி இதெல்லாம் இதோட ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் தான் வருவார். கிட்டத்தட்ட 5 ஔவையார் இருந்ததாக வரலாறு கூறுது. ஓகே, நம்ம தெரிஞ்ச ஒரு ஔவையார் இருக்கார். சங்க காலத்தில் ஒரு ஔவையார் இருப்பார். கம்பர் வாழ்ந்த காலத்தில் ஒரு ஔவையார் இருக்கார். ஓகேங்களா? இன்னும் 3 ஔவையார்கள் வரலாற்றில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த நூலோட ஆசிரியர் ஔவையார் தான். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போவோம். காடு ப்ளஸ் ஆறு சேர்த்து காட்டாறு. ஓகேங்களா? ஸோ எளிமையாக தான் இருக்கும். 6th 7th வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின் இருக்குது. ஆன்சர் ஏ தான் வரும்.
காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என மனமாற பாராட்டியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு பெரியாருக்கும் உங்களுக்கு சந்தேகம் வரும், பெரியார் தான் பாராட்டியிருப்பார். ஓகேங்களா? பெரியார் தான் காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று பாராட்டியிருப்பார். ஆன்சர் பி சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். பயன் இலா சேர்த்துல கேட்டிருக்காங்க. பயனிலா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பயனிலா, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். நாடு என்ற சேர்த்துல கேட்டிருக்காங்க. நாடென்ற நாடென்ற இந்த சீல் இருக்கு. ஸோ ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். மூதுரை என்பதன் பொருள் என்ன? மூதுரை நூலின் ஆசிரியர் ஔவையார். ஓகேங்களா? அவரோட மூதுரை என்ற அந்த வார்த்தைக்கு என்ன பொருள்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. அந்த நூல்கள் எல்லாமே அறிவுரை கூறுற மாதிரி தான் இருக்கும். மொத்தம் எத்தனை பாடல்கள் அதில் இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 31 பாடல்கள் இருக்கும் ஔவையார் எழுதுன மூதுரை நூலில். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கல்விக்கண் திறந்தவர் என சிறப்பிக்கப்படுவர் கல்விக்கண் திறந்த காமராஜர். ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது, பொதுவாக பொறுத்து கொள்வதுதான் பொறை அப்படின்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா பொறை என்கிற ஒரு அதிகாரமே இயற்றியிருப்பார். அந்த அதிகாரத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொறை உடைமை. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடுவோம். நா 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 லா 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 ரா ரா என்பன மயங்கொலிகள். உச்சரிப்பில் பொதுவாக அதிக ஒற்றுமையுடன் காணப்படும் எழுத்துக்கள் தான் இந்த மயங்கொலி எழுத்துக்கள். ஓகேங்களா? மொத்தம் அதில் எத்தனை எழுத்துக்கள்னு இருப்பாங்க? மொத்தம் 8 எழுத்துக்கள் இருக்குது. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்பாங்க, 8 எழுத்துக்கள். ஓகேங்களா? ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம எப்படி புணர்ச்சி பண்ணுறோம்? ஓகேங்களா? அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் ஃபர்ஸ்ட் நகரம் வரும், முன்பகுதியை தொடுவதால் 2 சுழி நகரம், பள்ளி நடுப்பகுதியை தொடுவதால் இந்த நகரம் வரும். இந்த லகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பு லகரத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் எழுதணும், சிறப்பு லகரம். ஓகேங்களா? வருடுவதால் வரும் நினைக்கிறேன் இந்த லகரம். ஓகேங்களா? இது அன்னத்தின் நடுப்பகுதியை வரும். கிட்டத்தட்ட இந்த லகரம் இந்த லகரம் ஒரே இடத்துல தான் உச்சரிக்கும். இந்த லகரம் மட்டும் பார்த்தீங்கன்னா பள்ளி நடுப்பகுதிக்கு வந்துடும். ஓகேங்களா? இது அன்னத்தின் நடுப்பகுதியை தொட்டு வருவதால், இது வருடுவதால். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கீவேர்டு போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு வந்து குழப்பம் இல்லாமல் இருக்கும். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். வாழை இலை. ஓகேங்களா? உயிரும் உயிரும் புணர்ந்தால் நடுவில் யகரம் வரும். ஓகேங்களா? அப்போ வாழை ஈயும் ஈயும் சேர்ந்துச்சுன்னா ஈன்னு மாறிடும். வாழை இலை, வாழை இலை. ஓகேங்களா? 11th 12thலாம் அதிகமான புணர்ச்சி விதிகள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் 10th வரைக்கும் tamil படித்தா பத்தாது, 6th 12th வரைக்கும் நீங்கள் படிக்கணும். குறிப்பாக நீங்கள் சிறப்பு தமிழ்னு நீங்கள் சேர்த்து தான் படிக்கிற மாதிரி இருக்கும். கலைகள் அப்படின்ற தலைப்பில் நிறையா தகவல் வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th தான் இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, காவிய பாவை என்ற நூலின் ஆசிரியர். காவிய பாவை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் தான் வருவார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பாவிய கொத்து யார்? பாவலர் பெருஞ்சித்தனார். ஓகேங்களா? பேர்களில் சில ஒத்துமை இருந்தால் உங்களுக்கு வந்து சில குழப்பங்கள் ஏற்படும். ஓகேங்களா? காவிய பாவை வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன், பாவிய கொத்து வந்து பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்தனார். இந்த ரெண்டு நூலுமே 6th நூலில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் டி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். வீரகாவியம். வீரகாவியம் யாரு? முடியரசன் தான் வருவார். ஓகேங்களா? காவிய பாவினாலும் முடியரசன் தான் வருவார். ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பழங்கால வணிக முறை. பழங்கால இப்போ தான் நமக்கு வந்து இணையதளம், தனிநபர் நிறுவனம்லாம். பழங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பண்டமாற்றம், நெல்லை கொடுத்து உப்பு வாங்குவோம், அல்லது உப்பை கொடுத்து நெல்லை வாங்குவோம். ஓகேங்களா? ஆட்டோட பாலை கொடுத்து தானியம் வாங்குவாங்க. வெளிநாடுகளிலிருந்து வந்தவங்களாம் தங்கத்தை கொடுத்து மிளகை வாங்கிட்டு போனதா இலக்கியங்கள் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். ஓகேங்களா? அதிலே கேட்பாங்க அந்த பாடல் வரியில் எந்த நூலில் இருந்து வருது. ஓகேங்களா? தங்கத்தை கொடுத்துட்டு மிளகை வாங்கிட்டு போன செய்தியை சொன்ன நூல் எது? அகநானூறு வரும். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி. ஸோ டோட்டல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 50, ரைட் ஆன்சர் 50 நம்ம அடிச்சிருக்கோம். க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ நம்ம கொடுக்குற எல்லா டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாக கொடுத்துட்டு வரோம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பை உங்கள் ஃபோனில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி இந்த டெஸ்ட்லாம் நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் அடித்து பார்க்கலாம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. புதிய நபராக இருந்தால் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற எல்லா டெஸ்ட்டுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு நம்ம டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு டெஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.